Sir post.
ஒரு 10 பேருக்கு பசி அமர்த்தினாங்கன்னா அது கடவுள்னு சொல்லலாம்.
मोदी बेस्ट।
தமிழ்நாட்டை ஏமாத்தலன்னு சொல்லிட்டு இருக்காரு.
मोदी अच्छा नहीं, कचरा आदमी।
வெள்ளம் வந்ததா இல்லைங்களா? கடவுள் தானே பறந்து கடவுள் வந்து நேரா வந்து நின்று இருக்கலாம்ல.
கடவுளாவும் இருக்கலாம், சொல்ல முடியாது.
காவி உடைய போட்டுவிட்டு ஏமாத்தன்னு வந்துட்டு இருக்காரு தமிழ்நாட்டு மக்களை.
நாம ஏமாற மாட்டோம்,
ஒரு போதும் ஏமாறாதீங்க. ஆமா, நான் செத்தவரை சொல்றேங்க, ஒரு போதும் ஏமாறாது.
அப்படி சொல்லாத திருப்பி மக்களை கவர் பண்றாரு மோடி கோசம்.
மோடியின் பேரு பொய் பேய், பெய்யின் தான் பேரு.
பொய் பேய்
பொய் பொய் பேய் பொய் பேய்.
பொய் பேய்
விதவிதமா சட்டை போடுவார், விதவிதமா லட்ச கணக்குல வாங்கி போடுவாரு.
சொல்லுறத சொல்லிப்புட்டேன், செய்யறத செஞ்சிடுங்க, நல்லதுன்னா கேட்டுக்குங்க, கெட்டதுன்னா விட்டுடுங்க.
மோடி சொல்றாரு, அவரை கடவுள்னு சொல்றாரு, நீங்க ஏத்துக்கிறீங்களா?
கடவுள் கிடையாது, மனிதன் தான். நம்ம மாதிரி சாதாரண மனிதன் தான்.
கடவுள் நம்ம எதுக்கு சொல்றாரு நம்ம கிட்ட?
சும்மா கலாய்ப்பே.
யாரு களவாணி பையனா?
வரப்பு உயரா நீர் உயரும், நீர் உயரா மேல் உயரும்.
களவாணி பையன் சொல்றீங்களா?
நம்ம நாட்டுக்கு என்னங்க செஞ்சாரு? என்ன செஞ்சாரு? ஏதாச்சும் சொல்ல கொடுத்துருக்காரா? இது வேற.
ஆமா,
இப்ப கடவுள் கடவுள் இல்லையே.
கோவம் வருது உங்களுக்கு.
ஒண்ணுமே செய்யலையே. இந்த இருக்க இது இந்த ஒரு அழிஞ்சு அது கூட என்ன பாக்கல.
ஆனா நம்ம இந்த மாதிரி சொல்றவங்கள நம்ம கண்டிக்கணும் இல்லையா?
கண்டிக்கலாமே.
இந்த மாதிரி பேசுறாங்க கடவுள் எல்லாம் சொன்னா
கடவுள் இன்னும் கிடையாது, மனிதன் தான். அவரு அவ மந்திரி தான், அமைச்சர் தான், கடவுள் கிடையாது. ஒரு 10 பேருக்கு பசி அமர்த்தினாங்கன்னா அது கடவுள்னு சொல்லலாம். ஒண்ணுமே செய்யாம கடவுளுக்கு என்ன சொல்றது?
11 வருஷமா ஒண்ணுமே பண்ணலையா?
எதுவுமே பண்ணல. என்ன பண்ணிருக்காரு நம்ம நாட்டுக்கு? நம்ம நாட்டுக்கு என்ன பண்ணிருக்காரு
தெரியலையா? அவங்க நிறைய பண்ணிருக்கிறான்னு சொல்றாங்க எல்லாரும்.
வாய்ட்டு சொல்லலாம், நான் கூட சொல்லலாம். 10 பேருக்கு சோறு போட்டு நான் போட்டுக்கணும்ல, போட்டது யாரும் சொல்லணும்ல. அதான்
மோடி பெஸ்ட்.
மோடி வேஸ்ட். ஹிந்தியில தெரியுமா உனக்கு என்ன?
மோடி மக்கள் வேஸ்ட். அவரு மோடி யாருக்கு நல்லது செஞ்சது இல்ல, சுத்த வேஸ்ட், மோடியை நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
Modi waste
waste waste.
West Bengal, West Bengal.
West Bengal, Modi अच्छा नहीं, कचरा आदमी, कचरा आदमी अच्छा नहीं, हाँ,
கச்சடா, மோடி கச்சடா. மோடி வேஸ்ட், மோடி கச்சடா.
हाँ, मोदी वेस्ट, कचरा अच्छा नहीं।
எலெக்ஷனுக்கு முன்னாடி, எலெக்ஷன் நெருங்குற டைம்ல மோடி சொல்றாரு, நான் கடவுள் அப்படின்னு சொல்றாரு.
அவருக்கு இல்ல, அவரு கடவுள் சொன்ன மக்கள் ஒத்துக்கணும் இல்லைங்க. மக்கள் ஒத்துக்க மாட்டாங்கல்ல கடவுள்னா. நானே சொல்லிடுமா கடவுள்னு, அவர் கடவுள் ஆயிடுவாரா?
எதுக்கு அப்படி சொல்றாரு அப்போ?
அப்படி சொல்லாத திருப்பி மக்கள் அதை கவர் பண்றாரு மோடி கோசம்.
ஆனா நீங்க ஏமாற மாட்டீங்க.
நாங்க ஏமாற மாட்டோம். மக்கள் எப்பவுமே ஏமாறாது, அவரே ஏமாத்திக்கணும்.
நம்ம பிரதமர் மோடி இருக்காரு இல்லையா, அவர் வந்து எலெக்ஷன் நெருங்கும் போது அவரை வந்து அவர் கடவுள்னு சொன்னாரு. அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
கடவுள் ஏன் இது நடந்து போயிட்டு இருக்காரு? கடவுள் ஏன் அவருக்கு? சரி, அதே கடவுள்னு சொன்னார்ல, அந்த கடவுள்ன்றது ராமர் கோயிலை இடிச்சுருவாரு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா உடனே இடிச்சுருவாங்கன்னு எதுக்கு சொன்னாரு? அந்த கடவுள் படைச்சவரு எதுக்கு சொன்னாங்க?
தெரியலையே.
எதுக்கு சார் சொன்னாங்க? தப்பான விஷயம் தானே. அவரு போய் எப்படி கடவுள் ஆக முடியும்? அவரும் நம்மள ஒரு மனிதர்.
எதுக்கு அவர் அப்படி சொல்றாரு நம்ம கிட்ட நான் கடவுள்னு?
தமிழ்நாட்டை ஏமாத்தலன்னு சொல்லிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டு மக்களை ஒரு 9 கோடி மக்களை வந்து ஏமாத்திட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. 1 லட்சம் மக்கள் கூட ஏமாறாது தமிழ்நாட்டுல உள்ள மக்கள். அது மட்டும் உறுதியா சொல்றேன். வெள்ளம் வந்து ஏன் வந்து பார்க்க வரல? நீ ஒரு கடவுள் தானே, பறந்து கடவுள் வந்து நேரா வந்து நின்று இருக்கலாம்ல. வெள்ளம் வந்ததா இல்லைங்களா? இப்ப இது இப்ப கேரளாவில என்னமோ நடந்தது, என்ன வயநாட்டுல நடந்திருக்குல்ல, பறந்து கடவுள் தானே, பறந்து நேரா வர வேண்டியது தானே, வந்து பாத்துருப்பான்ல. ஏன் எல்லாரையும் பார்க்க விட்டு லேட்டா வந்து பார்த்தாங்க? கூட ஒரு அம்மா ஒண்ணு இருக்கு, அது பேர் என்ன? நிர்மலா சீதாராமன். அது என்ன பாடுபடுத்து தெரியுமா தமிழ்நாட்டை? எங்க எங்க பட்ஜெட் போட்டாங்க சொல்லுங்க, எங்க எங்க பட்ஜெட் போட்டாங்க? நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு என்ன கொடுத்துருக்காங்க? யாருக்கு என்ன செஞ்சிருக்காங்க? உங்களுக்கு தான் நீங்க நிக்கிறீங்களா, உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க சொல்லுங்க பாப்போம். பேப்பர் சொல்றேன்னு கொஞ்சம் பேப்பர்காரனுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பிரஸ்காரனுக்கு என்னங்க கொடுத்துருக்காங்க?
கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
அது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. என்கிட்ட கேள்வி கேட்கறீங்களா சொல்லுங்க, உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? ஒண்ணு கிடையாது. சும்மா நம்ம மக்களை ஏமாத்துறதுக்கு வந்துருக்காப்புல. காவி ஓட்டிய போட்டுட்டு அவங்க கூப்பி நாசமா அடிச்சாங்களா இல்லையா? 45 சீட்டு பிடிக்கிட்டாங்களா இப்ப? அதான் அந்த மாதிரி நம்ப கூடாது. தமிழ்நாட்டுல இந்த தெய்வம் இருக்கு, கடவுள் இருக்குன்னு அது இதுன்னு பொய் சொல்லிட்டு எல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
பொய் பொய்யா பேசுறாரா?
பொய் தான் மோடி. மோடினா பொய் தான். மோடியின் பேரு பொய், பேய், பெய்யின்னு தான் பேரு.
பொய் பொய்
பேய், பொய் பேய் பொய் பேய்.
பொய் பொய் மோடினா பொய் பொய்
பொய் பொய். ஆமா.
हमने तय किया है 100 लाख करोड़ रुपया, 100 लाख करोड़ रुपया आधुनिक इंफ्रास्ट्रक्चर के लिए लगाए जाएंगे, जिसे रोजगार भी मिलेगा, जीवन में भी एक नई व्यवस्थाएं विकसित होगी जो आवश्यकताओं की पूर्ति करेगी। 100 लाख करोड़, 100 लाख करोड़ से भी अधिक की योजना लाखों नौजवानों के लिए रोजगार के नए अवसर लेकर के आने वाली है।
விதவிதமா சட்டை போடுவார், விதவிதமா லட்ச கணக்குல வாங்கி போடுவாரு. மக்கள் தவியா வச்சுட்டு.
The great Bharatiyar expressed it beautifully when he said, Tamil Nadu Ennam Pothinile.
ಇಂಬಾ ತೇನಮಂತು ಪಾಯ್ತು ಕಾದಿನಿಲೆ.
இப்ப யாரா இருந்தாலும் இப்ப நான் கூட கடவுள் சொல்லிக்கலாங்க. நம்மளுக்கு மேல ஒருத்தன் இருக்கான்ல, அவன் தான் நம்மள.
இவ்வளவு பெரிய பொய்ய மக்கள் கிட்ட தொடர்ந்து பேசுறாரு ஏன்?
அவங்க அவங்களுக்கு புரியணும். நம்ம இதுல சொல்ல முடியாது. அவங்க அவங்களுக்கு புரிஞ்சா அவங்க செய்வாங்க. யார் கடவுள்?
திடுப்புன்னு ஒரு நாள் வந்து தப்புன்னு வந்து நான் கடவுள் அப்படின்னு சொல்றாரு. அது வரைக்கும் பேசாதவர் எதுக்காக சொல்லியிருப்பாரு? சிரிக்கிறீங்க.
அவரு
என்ன வருது? அவர் கடவுள்னு சொல்ல உங்களுக்கு சிரிப்பு வருதா?
நமக்கு சிரிப்பு இல்லைங்க. நம்ம அந்த சப்ஜெக்டே வேணாம்.
சிரிப்பு வருது. உங்களுக்கு சிரிப்பு வருது.
உங்களுக்கு தெரியும்ல, இல்ல மக்களுக்கே தெரியும் கடவுள் சொன்னா யாருன்னு. கடவுள் இல்லாத கடவுள் சொல்லும் போது கொஞ்சம் யோசிக்கணும்.
ஆனா நீங்க சிரிச்சீங்க, அவர் கடவுள்னு சொல்றாரு. மோடி கடவுள்னு சொன்னா நீங்க சிரிச்சீங்க.
அது எல்லாரும் சிரிப்பாங்க, ஜனங்க எல்லாரும் சிரிப்பாங்க கடவுள்னா.
நம்ம பிரதமர் மோடி தானே, அவர் சொல்றாரு எலெக்ஷனுக்கு முன்னாடி நான் கடவுள் அப்படின்னு சொல்றாரு. இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
ஏத்துக்க மாட்டோம். கடவுளாவும் இருக்கலாம், சொல்ல முடியாது.
பாட்டி, இவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கழுத்து வெளுத்தாலும் காக்கா கருடன் ஆகுமா?